Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தளபதி 69 இந்த படத்தினுடைய டைட்டில் jananayakan அப்படின்னு சொல்லி first look poster வெளியிட்டாங்க. வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே இரண்டாவது போஸ்டரும் வெளியிட்டாங்க. அது பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த டைட்டில் கார்டில் jananayakan அதற்கு மேலே திரு விஜய் அவர்கள் சாட்டையை சுழட்டி நிற்கிறது மாதிரியும், அதுக்கு கீழே நான் ஆணையிட்டால் அப்படிங்கக்கூடிய ஒரு எழுத்துக்களோட அந்த இரண்டாவது போஸ்டர் வெளியிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்று திரு விஜய் அவர்களுடைய படத்தினுடைய டைட்டிலாக jananayakan அப்படின்னு வெளியிட்டதுமே எல்லோருமே அதை ஒரு விமர்சனமாக எழுதினாங்க. விஜய் ரசிகர்கள் அதை பெரிய அளவில் அதை கொண்டாடினாங்க. இதன் மூலமாக, அதாவது அதிமுகவினுடைய ஓட்டுக்களை தன் பக்கம் இழுப்பதற்காக எம்ஜிஆருடைய அந்த ரசிகனாக திரு விஜய் அவர்கள் இந்த போஸ்டர்ல எம்ஜிஆரை பயன்படுத்துறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புச்சு. அது மட்டும் இல்லாம, இல்ல இது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒருவர் தான் விஜய் அப்படின்னு சொல்லியும், வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும், அதாவது அதிமுகவும் தவெகவும் கூட்டணியோடு எலெக்ஷனை சந்திக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் பேசப்படுது. jananayakan இந்த படத்துல நான் ஆணையிட்டால் அப்படிங்கக்கூடிய அந்த வாசகம் இருக்கக்கூடிய இது இன்று விவாத பொருளாக மாறி இருந்தாலும், இது எம்ஜிஆருடைய ரசிகர்களையும் அதிமுகவுடைய ஓட்டையும் வாங்குவதற்காகத்தான் விஜய் இப்படி பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும், விஜயினுடைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எங்களுடைய தலைவர் வசீகரா போன்ற படங்கள்லையும் சில ஆடியோ ஃபங்க்ஷன்லையுமே எம்ஜிஆர் அவர்களை கொண்டாடி இருக்கிறாரு. குறிப்பா எம்ஜிஆருடைய ரசிகராகவே திரு விஜய் அவர்கள் எங்களுடைய தலைவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர்கள், தவெக கட்சியினுடைய தொண்டர்களும் தளபதியுடைய ரசிகர்களும் சொல்லிட்டு வர்றாங்க. அவருடைய ஆரம்ப கால படங்கள்ல குறிப்பா வசீகரா திரைப்படத்துல திரு விஜய் அவர்களுடைய இன்ட்ரோ சீனே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய பாடலோட தான் அது துவங்கும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாட்டு பிஜிஎம்ல ஓட, இதோ நம்ம தலைவரோட படம் 200 தடவைக்கு மேலே இந்த தேட்டரில் ஓடி இருக்கு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் சூடம் காட்டித்தான் ஆரம்பிக்கணுமா என்னப்பா என்று ஒருவர் கேட்க, இன்னொருத்தர் சொல்றாரு, 200 தடவை இருந்தா என்ன, நம்ம தலைவருடைய படத்தை 2000 தடவை போட்டாலும் நம்ம தளபதி வந்து கற்பூரம் ஏந்தாம பெட்டியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, திரு விஜய் அவர்கள் அங்கே எம்ஜிஆருக்கு வணக்கம் சொல்லி என்ட்ரி கொடுப்பாரு வசீகரா திரைப்படத்தில். அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா 2017ஆம் ஆண்டு விஜய் அவர்கள் நடித்து வெளியான பைரவா திரைப்படத்தில் ஹீரோயினுடைய வீட்டில் கரண்ட் கட்டாகி தண்ணி அங்கே நகராட்சியில் ப்ரெஷர் பண்ணி தண்ணியும் நிப்பாட்டிடுவாங்க. இந்த நேரத்தில் வில்லன்ட்ட விஜய் அவர்கள் ஃபைட் பண்ணி அந்த ஹீரோயினுடைய வீட்டில் தண்ணியும் கரண்டும் வரும். அந்த நேரத்தில் எம்ஜிஆருடைய ஒரு பாட்டு டிவியில் ஓடும். நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு என்ற எம்ஜிஆரினுடைய சந்திரோதயம் அப்படிங்கக்கூடிய அந்த படத்தினுடைய பாடல் அங்கே வரும். அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா பிகில் படத்தில் ராயப்பனுடைய அந்த இன்ட்ரோ சீனில் கூட என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு எம்ஜிஆருடைய பாட்டோட ராயப்பனுடைய இன்ட்ரோ சீன் இருக்கும். இப்படி எம்ஜிஆருடைய ரசிகனாகவே தன்னுடைய படங்கள்ல அங்குமிங்குமாக விஜய் அவர்கள் குறியீடாகவே வச்சிருக்கிறார். விஜய் அவர்கள் நடித்து வெளியான சில படங்களுடைய, அதாவது குறிப்பாக லியோ, பிகில் போன்ற ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் திரு விஜய் அவர்கள் எம்ஜிஆரை பற்றி பேசியிருப்பார். ஸோ விஜய் அவர்கள் எம்ஜிஆருடைய ரசிகராக தான் படங்களில் பிரதிபலிச்சிருக்கிறாருன்னு சொல்லி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் எதற்காக எம்ஜிஆரை பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறது இன்று விவாத பொருளாக இருந்தாலும் ரசிகர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒன்றாக இது பார்க்கப்படுது.